வெள்ளியங்கிரி 7 மலை ஏறி 7வது மலையில் சாமியை பார்க்கறதுக்கு வரிசையில் நிற்கிறோம். பார்த்துக்கோங்க, இப்படியா இருக்கும். எடுத்தோடனே விநாயகரை தரிசிச்சுட்டு போனோம்னா வரிசையில் நிற்பாங்க வந்தவங்க எல்லாருமே. இதுதான் விநாயகர். எடுத்தோடனே வணங்கிட்டு நம்ம போவோம். வரிசையில் எத்தனை பேர் நிற்கிறாங்கன்னு பாருங்கள் ஈசனை பார்க்கறதுக்கு. 7 மலை 6 கிலோமீட்டர் ஏறி பார்க்குறா வந்திருக்கோம். மிக கஷ்டமான பயணம்னா வெள்ளியங்கிரி பயணம். ஆனால் ஈசனை பார்க்கும்போது அத்தனை கஷ்டமும் அத்தனை நம்ம ஏறி வர பார்த்த சிரமமும் மறந்து போகும். அவ்வளவு சூப்பராக இருக்கும். இயற்கையாகவே உருவான லிங்கம்னு சொல்லுவாங்க இங்கே இருக்கிற லிங்கத்தை. பாருங்க, இதான் சாமி. பார்த்துட்டு கிளம்பிட்டோம் நாங்கள். ஏறி வந்த அலுப்பு எல்லாம் மறந்து போச்சு சாமியை பார்க்கவும். அதனால் கிளம்பிட்டோம். அது இறங்குறது ரொம்ப டப்பாக இருந்துச்சு. அதை பற்றி அடுத்த வீடியோ தொகுப்பை பார்ப்போம்.